நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷனர்களுக்கு 59 முதல் 60 வயதிற்கு பிறகு EPS பென்ஷன் 4+4% கூடுதல் ஓய்வூதியம். இதன் மூலமாக EPS 95 pension வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு 59 மற்றும் 60 வயதிற்கு பிறகு 4 மற்றும் 4% என கூடுதலாக 8% கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, இதற்கான வழிமுறைகள் என்ன, இந்த 8% கூடுதல் ஓய்வூதியத்தை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது EPS ஓய்வூதிய நிதியின் பலன்களை பெறுவதற்கான நிபந்தனைகள் என்ன, ஓய்வூதிய கணக்கீட்டிற்கான ஊதிய உச்சவரம்பு என்ன, 60 வயதிற்கு பிறகு 4% மற்றும் 8% கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். EPS ஓய்வூதிய நிதியின் பலன்களை பெற ஊழியர் EPFஇல் உறுப்பினராக இருக்க வேண்டும். EPF சந்தாதாரர்களின் பணிக்காலம் குறைந்தது 10 ஆண்டுகள் இருக்க வேண்டும். பணியாளருக்கு குறைந்தபட்சம் 58 வயதான பின்னர் தான் ஓய்வூதியம் கிடைக்கும். ஓய்வூதியம் பெறுவதற்கான விருப்பத்தை 50 வயது முடிந்த பிறகும் 58 வயதிற்கு முன்பும் தேர்வு செய்யலாம். ஆனால் அத்தகைய சூழ்நிலையில் வழக்கத்தை விட குறைவான ஓய்வூதியம்தான் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு படிவம் 10D பூர்த்தி செய்ய வேண்டும். பணியாளர்கள் விரும்பினால் அவர்கள் 58 ஆண்டுகள் முடிந்த பிறகும் EPS ஓய்வூதிய நிதியில் பங்களிக்கலாம். 58 வயது அல்லது 60 வயது முதல் ஓய்வூதியத்தை பெறத் தொடங்கலாம். 60 வயதிலிருந்து ஓய்வூதியம் தொடங்கப்பட்டால் ஒத்திவைக்கப்பட்ட 2 ஆண்டுகளுக்கு ஆண்டிற்கு 4% கூடுதல் ஓய்வூதியம் அதிகரிக்கப்படும். ஊழியர் இறந்தால் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் பெற உரிமை உண்டு. ஓய்வூதிய கணக்கீட்டிற்கான ஊதிய உச்சவரம்பு. இதற்கிடையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி பங்களிப்பை கணக்கிடுவதற்கான சம்பள வரம்பை 15,000 ரூபாயிலிருந்து 21,000 ரூபாயாக உயர்த்துவது குறித்து பரிசீலிக்க தொழிலாளர் அமைச்சகம் சமீபத்தில் நிதி அமைச்சகத்திடம் முன்மொழிந்துள்ளது. செப்டம்பர் 1, 2014 முதல் EPS ஓய்வூதிய திட்டத்தை கணக்கிடுவதற்கான சம்பள வரம்பு ரூபாய் 15,000 உள்ளது. தொழிலாளர் அமைச்சகத்தால் முன்மொழியப்பட்ட சம்பள வரம்பு உயர்வுக்காக ஒப்புதல் கிடைத்தால் ஊழியர்களுக்கு பெரும் நிவாரணம் கிடைக்கும். இதனால் லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் அதிகபட்ச குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தின் பலன்களை பெறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, கோரிக்கைகள், எதிர்பார்ப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. அதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.